அனைவருக்கும் வணக்கம். சிவ சிவ சித்ரா யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். பட்சி சாஸ்திரம் என்றால் என்ன? நாம் வழியில் நாங்கள் எங்கேயோ சென்று கொண்டு இருக்கும்போது கூட திடீரென்று காக்கை மூன்று சுற்று சுற்றி விட்டுட்டு ஓடிவிடும். இல்லை என்றால் தலையில் அடித்து விட்டு செல்லும். அப்படி என்றால் அந்த வீட்டில் ஏதோ ஒரு துயர சம்பவம் நடைபெறப் போகிறது என்ற அர்த்தம். இதற்கு பஞ்சபட்சி சாஸ்திரம் சொல்கிறது. பஞ்ச பட்சிகள் என்னென்ன? ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு பட்சிகள் உள்ளது. பட்சிகள் என்றால் பறவைகள். இந்த பஞ்ச பட்சிகள் என்னென்னு கேட்டா மயில், ஆந்தை, வல்லூறு, மயில், ஆந்தை, வல்லூறு, காகம், கோழி. இந்த நட்சத்திரங்கள் என்று சொல்லும்போது எடுத்துக்காட்டாக இப்பொழுது அனுஷம், கேட்டை இவைகளுக்கு இரண்டு நட்சத்திரங்களுக்கும் வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் இது வந்து நான் அவங்களுடைய நட்சத்திரத்துக்குரிய ஒரு பட்சி என்னன்னு கேட்டா ஆந்தை. அப்ப சுவாதி நட்சத்திரம், விசாகம், இதற்கு காகம். இந்த இந்த மாதிரி பட்சிகள் அவரவர்களுடைய நட்சத்திரத்திற்கு ஒரு விஷயத்திற்கு செல்ல கிளம்புகிறார்கள் என்று பார்க்கும்போது அந்த காலத்தில் அரசர்கள் கிளம்பி செல்லும் பொழுது அரசு என்று தன்னுடைய அவருடைய நட்சத்திரத்திற்குரிய பட்சி என்னவோ அது அரசு என்று போட்டிருந்தால் அந்த நேரத்தில் கிளம்பி செல்வார்கள். அப்பொழுது அந்த காரியம் சிறப்பாக முடியும், வெற்றி கிடைக்கும். இந்த அரசு, நடை, துயில், சாவு என்று மாறி மாறி வரும். நேர நேரத்திற்கு இத்தனை மணியிலிருந்து இத்தனை மணி வரைக்கும் என்று வரும். இதை தான் பஞ்சபட்சி சாஸ்திரம் என்று சொல்கிறது. இதற்கு பட்சி சாஸ்திரம் என்று சொல்வதை விட இது வந்து நமக்கு சமிக்கை கொடுக்கிறது. நம்மை சுற்றி நம்ம எங்கேயோ செல்லும் போது நமக்கு ஒரு அடி அடித்து விட்டு செல்கிறது என்றால் இதை வந்து நாம் என்ன சொல்கிறேன் என்று சொன்னால் சகுனங்கள் என்று சொல்கிறோம். சரிங்களா? சகுனம். இந்த மாதிரி பறவைகளை வைத்து அந்த காலத்தில் சகுனங்கள் நிர்ணயிக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.